பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்க பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா நமோ நம.
சர்க்குருநாத.
அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் கூட்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வர வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவர தயாரித்து கொடுப்பவர்கள் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியாளுக்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரியவும். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அவர்கள் மகன் ராம்குமாரன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், தேகபலம், மனபலம், தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் நண்பர் அருண் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் வி எம் சத்திரம் மற்றும் சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல மற்றும் நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்றாங்க வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க சார், விறுவிறுன்னு வெளியே போங்க. ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அவர்கள் மகன் ராம்குமாரன் அவர்களுக்கு நல்ல உடல் பலம், தேக பலம், தேக ஆரோக்கியம், மனபலம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள். இங்க வாமா, இங்க நில்லு ஆச்சி, இப்படி நீங்க நின்னாதான் அவங்க வரமாட்டாங்க. ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல மற்றும் நண்பர் அருண் அவர்கள் குடும்பத்தார்கள் வி என் சத்திரம் மற்றும் உயர் திரு சர்மா மகேஷ் தம்பதிகள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள் மற்றும் நடராஜன் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள்.
ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பதினோரு வருஷமா தினமும் நடக்கு. கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் இது. தனியார் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் இந்த ஓங்காரக்குடியிலேருந்து கொடுக்குறாங்கம்மா. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நம.
வா, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. இறங்கி வாங்கய்யா.
ஆச்சி இங்க நில்ல ஆச்சி, ஒவ்வொருத்தரையும் சொல்ல முடியாது. இங்க நில்லுங்க ஆச்சுங்க. இடது கை பக்கமா தள்ளி தள்ளி வாங்க ஆச்சி. உங்க இடது கை பக்கமா வாங்க, உள்ளே வெளியவும் அப்படியே வேஸ்ட் இறக்கி விடுங்க. கோயிலுக்குள்ள வந்தார்கள்.
எல்லாரும் ஏற்றுதான்.